பன்னெண்டாவது படிச்சிருந்தாலே போதும், உங்களுக்காக நூறு காலி பணியிடங்கள் காத்துட்டு இருக்கு. வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய வேலை. என்னால முழு நேரமும் வேலை செய்ய முடியாது, வீட்டு வேலைகளை முடிச்சிட்டு மதியத்துக்கு மேல செய்வேன், இல்லைன்னா ஆபீஸ் வேலையை முடிச்சிட்டு கிடைக்கிற ஃப்ரீ டைம்ல செய்வேன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான பார்ட் டைம் ஜாப்பும் அலாட் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு வேலை வாய்ப்பு. மாத சம்பளம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா அலோன்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். அப்படி ஒரு அருமையான வேலை வாய்ப்பு. இதற்கான முழு விவரத்தை நம்ம இந்த பதிவுல பார்த்துடலாம் வாங்க.
இப்போ வேலைக்கான முழு விவரத்தையும் பற்றி பார்த்தலாம். மொத்தம் நமக்கு நூறு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜாப் ஓபனிங் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கம்பெனி நேம் என்னன்னு பார்த்தலாம், Wing Star Recruitment Agency. Organisation type என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோப்ரேட்டர்ஷிப், அதாவது உரிமையாளர். ஃபங்க்ஷனல் ஏரியா வந்து கஸ்டமர் கேர் சர்வீஸ், வாடிக்கையாளர் சேவை மையம். ஜாப் சாரி ஜாப் டைட்டில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ், அதாவது வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரி. செக்டர் வந்து other service activities. Functional role வந்து technical support executive or representative, அதாவது பிரதிநிதின்னு கூட சொல்லலாம். இப்போ ஜாப் பற்றின ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் பார்த்தலாம். அவங்களுக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ், அதாவது வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரி தான் தேவைப்படுறாங்க. ஒவ்வொரு ஈச் சிட்டிக்கு வந்து அஞ்சு கேண்டிடேட்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. நம்ம நம்ம ஊர்ல வந்து மொத்தம் அஞ்சு பேர் தான் தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேண்டாம். கண்டிப்பா எந்த வேலையுமே அஞ்சு வேக்கன்சி தான் இருக்கு, ரெண்டு வேக்கன்சி தான் இருக்கு அப்படின்னு அவாய்ட் பண்ணாம நம்ம கால் பண்ணி பேசினாதான் தெரியும். அடுத்ததா வந்து ஒர்க் என்னன்னு பார்த்தலாம். நம்ம ஃபைவ் டேஸ் வீக்ல ஒர்க் பண்ணணும். அது எப்படின்னா பத்து மணியில காலை பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ஃபுல் டே ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். சாட்டர்டே மட்டும் நமக்கு ஹாஃப் டே ஒர்க் ஹவர்ஸ் தான், ரெண்டு பிஎம் வரைக்கும் ஒர்க் பண்ணால் போதும். அடுத்ததான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேலரி பெர் மந்த்துக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறு நமக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மொபைல் அலவன்ஸும் சேர்த்து கொடுக்குறாங்க without any deduction. Full time work from home தான். Need to take inbound calls, அதாவது கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு கால் பண்ணி பேசுவாங்க, அவங்களோட அக்கௌண்ட் ஓப்பன் ஆகலை, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியல, ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். இதுதான் உங்களோட வேலை. இதில் வந்து டார்கெட் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பார்ட் டைம் ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு சேம் தான். அதாவது ஃபுல் டைம் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் என்ன ஒர்க்கோ அதே தான் பார்ட் டைம் ஒர்க்கும். ஆனால் டைமிங் மட்டும் சேஞ்ச் ஆகும். மதியம் ரெண்டு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். சேலரி வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து பார்ட் டைம் ஹோமுக்கு ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. டார்கெட் எதுவுமே கிடையாது.
உங்களோட ஒர்க் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா கஸ்டமர்ஸ்கிட்ட ரொம்ப குவைட்டாக பேசி அவங்களோட ப்ராப்ளம்ஸை சரி பண்ணி கொடுக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு ஜாப் கன்ஃபர்மேஷன் எப்படி அப்படின்னா உங்களுக்கான ட்ரைனிங்ஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் வந்து நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கஸ்டமர்ஸ்கிட்ட எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுறீங்க, எப்படி பேசுகிறீங்க, கஸ்டமரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, பயம் இல்லாமல் பேசுகிறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து அவங்க வந்து உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. அடுத்ததாக வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்து பாஸ் ஆகிருந்தாலே போதும், நீங்கள் இந்த வேலைக்கு தகுதியானவர்கள் தான். ஜாப் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவிலையுமே கொடுத்துருக்காங்க. திருவள்ளூர், சென்னை, மதுரை, கோயம்புத்தூர்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. நேச்சர் ஆஃப் ஜாப் வந்து full time work from home தான். மந்த்லி ஒன்ஸோ இல்லை வீக்லி ஒன்ஸோ நீங்கள் வந்து அந்த ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் முன்னுரிமை கொடுக்குறாங்க. மொத்தம் நூறு ஓப்பனிங்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கான்டாக்ட் பர்சனோட டீட்டெயில்ஸ் அப்புறம் இமெயில் ஐடி இவங்களுக்கு தான் நீங்கள் கால் பண்ணி வேலைக்கான முழு விவரத்தையும் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும்.
கான்டாக்ட் பர்சனோட முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு உங்களுக்கான இந்த அருமையான வேலை வாய்ப்பை தவற விடாதீங்க. இந்த மாதிரி வீட்டிலிருந்து செய்யக்கூடிய வேலையா இருந்தாலும் சரி, இல்ல அரசு வேலையா இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ரெகுலரா பதிவு பண்ணிட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வேலை வாய்ப்பு தகவல் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி ஒரு பயனுள்ள வேலை வாய்ப்பு தகவலோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.